விண்வெளியில் உள்ள I S S எனப்படும் சர்வதேச விண்வெளி மையத்தில் ஒன்பது மாதங்களாக இருந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் இன்று அதிகாலை பூமிக்கு திரும்பியிருக்கின்றனர். அவர்களை சுமந்த space x நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் இந்திய நேரப்படி இன்று அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு புளோரிடா அருகே பத்திரமாக கடலில் தரையிறங்கியிருக்கிறது. மீட்பு படையினர் அவர்களை பத்திரமாக மீட்டிருக்கின்றனர். உலக அளவில் பேசப்படும் விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவர். சுனிதாவின் தந்தையான அமெரிக்க விஞ்ஞானி தீபக் பாண்டியா குஜராத்தை பூர்வீகமாக கொண்டிருக்கிறார். ஸ்லோவேனியா வம்சாவளியை சேர்ந்த போனிக்கு மூன்றாவது மகளாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தில் பிறந்தார் சுனிதா வில்லியம்ஸ். சிறு வயதிலேயே விண்ணில் பறக்க வேண்டும் என்று ஆசை சுனிதாவின் கனவு பின்னாளில் அது நனவாகியிருக்கிறது. அமெரிக்காவின் நீதம் என்ற இடத்தில் பள்ளி கல்வியை, புளோரிடாவில் பொறியியல் படிப்பை முடித்திருக்கிறார் சுனிதா வில்லியம்ஸ். அமெரிக்க கடற்படையில் விமானியாக சேர்ந்த சுனிதாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டில் nasa அழைத்துக் கொண்டிருக்கிறது. விண்ணை தொட்ட விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக மண்ணை தொட்டிருக்கிறார். விண்வெளியில் பல சோதனைகளை பதற்றமின்றி சிரித்தபடி கையாண்டிருக்கிறார் விண் தேவதை சுனிதா வில்லியம்ஸ். விண்வெளிக்கு சென்ற சுனிதா விண்ணில் அதிக நேரம் விண்ணடை மேற்கொண்டு சாதனையும் புரிந்திருக்கிறார். சுமார் முப்பது ஆண்டுகள் nasa நடத்திய பல சோதனைகளில் சுனிதா வில்லியம்ஸ் சாதனைகளை படைத்திருக்கிறார். பூமி மேல் பறக்கணும் என்ற ஆசையை அவர் தற்பொழுது நிறைவும் செய்திருக்கிறார். தற்பொழுது வெற்றிகரமாக நீண்ட விண்வெளி பயணத்தை நிறைவு செய்து பூமிக்கு திரும்பிய இவருக்கு உலகெங்கிலும் வாழ்த்துக்களும் வரவேற்புகளும் குவிந்து வருகிறது.